விருது அப்படின்றது வந்து ஒருத்தருக்கு அங்கீகாரம். அந்த விருதை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனமாக தேசம் திகழ்கிறது. அதே நேரத்துல இப்ப வந்து டத்தோ முருகையா வந்திருக்காரு, மஇகாவின் தேசிய உதவி தலைவர், அவர் வந்திருக்கிறாரு. அவரும் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாரு. பல விருதுகள் வந்து கொடுக்குறோம். அதுல வந்து முக்கியமா வந்து ஊடகவியலாளர்கள், கலைஞர்கள், வர்த்தகர்கள், அரசியல்வாதிகள், இப்படி வந்து பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களை ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மீடியாவுக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ முதல்ல வந்துட்டு நான் வந்து விருது விழாவை ஈராயிரத்தி பத்தாம் ஆண்டு முத முதல்ல நான் தொடங்கினேன். Malaysia வில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பத்து பேருக்கு வந்து விருது விழாவை தொடங்கி இன்றைக்கு வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து இந்த இந்த பதினாறு ஆண்டுகள்ல வந்து விருது வந்து பெற்றிருக்காங்க. இந்த விருது விழாவுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் முதல்ல தொடங்கிய ஒரு நிறுவனம் தேசம் ஊடகம். இது ஏன் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஹ் நான் வந்து பத்திரிகை துறை கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து பயணிச்சிட்டு இருக்கேன். திறனாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு எங்களுக்கு டீம் இருக்காங்க. அந்த திறனாளர்களை அடையாளம் கண்டு இந்த விருது விழாவை வந்து நடத்திட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்களுக்கு கொடுக்கணும்னு கொடுக்குறோம். அதே நேரத்தில் அரசியல்வாதிகள், கலைஞர்கள், பிசினஸ் பண்றவங்க, வர்த்தகத்தில் உள்ளவங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகள்ல ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருது விழா மற்றவர்கள், அதாவது விருது பெரு பெறுகிறவர்கள் வந்து முன்னோக்கி செல்றதுக்கு ஒரு ஒரு ஊன்றுகோலா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல வந்து இந்த விருது விழா நடத்திருக்கிறோம். Malaysia ல மட்டும் இல்லாம இந்தியாலேயும் இந்த விருது விழாவை நடத்தணும். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி பதினேழாம் ஆண்டு மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களால் வந்து திருவண்ணாமலையில வந்துட்டு இந்த விருதை வந்து கொண்டுட்டு போனோம். ஈராயிரத்தி பதினேழுல வந்துட்டு அங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே எழுபது பேர் வந்து விருது பெற்றார்கள். அதுல வந்து இருபத்தைந்து பேர் மலேசியர்கள். இந்த Malaysia ல இருந்து சாதனையாளர்களை வந்து நம்ம, அதாவது திறனாளர்கள், சாதனையாளர்கள் சொல்லலாம், அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அடுத்த, அதாவது ஒரு இது வந்து ஒரு படிக்கல்லாக இருக்கும்ன்றதுக்காக இந்தியாவில வந்துட்டு இந்த விருதை நடத்தணும். அதன் பிறகு வந்து கண்டினியூஸ்லி செய்ய முடியாத பட்சத்துல Malaysia ல வந்து ஏற்பாடு செஞ்சு கண்டினியூஸ்லி நடத்திட்டு இருந்தோம். டாக்டர் சத்யபிரகாசும் வந்திருந்தாரு. இந்த மாதிரி விருது அப்படின்றது வந்து ஒருத்தருக்கு அங்கீகாரம். அந்த விருதை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனமாக தேசம் திகழ்கிறது. அடுத்த ஆண்டு கண்டிப்பா இந்த விருது விழாவை சென்னைக்கு திருப்பியும் கொண்டு போறோம் அப்படின்ற ஒரு செய்தியையும் வந்து எங்களுக்கு தெரியும். சரி, இந்த விருது வந்து இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பல விருதுகள் வந்து கொடுக்குறோம். அதுல வந்து முக்கியமா வந்து ஊடகவியலாளர்கள், கலைஞர்கள், வர்த்தகர்கள், அரசியல்வாதிகள், இப்படி வந்து பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களை தேர்வு செய்கிறோம். எங்களுக்கு வந்து டீம் இருக்காங்க. எழுவர் கொண்ட ஒரு டீம் வந்து விருதாளர்களை வந்து தேர்வு செய்து அவங்களுக்கு வந்து இந்த விருதுகளை வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விருதுகள். இன்னொரு விருது பார்த்தீங்கன்னா இதை நான் சொல்லலாம், மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களுக்கு வந்து இந்த முறை வந்து லீடர்ஷிப் இதில் வந்து அவரை தேர்வு பண்ணி விருது வழங்க நாங்கள் ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். அவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி Malaysia ல பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு, அதாவது நாங்கள் வந்து கட்சி பார்க்கல, மஇகாவா இருக்கட்டும், டிஏபியா இருக்கட்டும், இந்த மடானி அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அனைவரையும் கொண்டு வந்து எல்லாரையும் அழைக்கிறோம். எல்லாரும் ஏறக்குறைய ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து நிகழ்வுல கலந்துக்குவாங்க. அவங்களுக்கு இந்த அதாவது க கலந்துக்கிட்டு நிறைய விருதுகளை வந்து கொடுப்பாங்க. பிரமுகர்களுக்கு எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருவோம். என்னுடைய ஒவ்வொரு விருது பயணத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தனடி அம்மையார் அவங்கள வந்து சொல்லி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அவங்க வந்து நாட்டுல வந்து அள்ளி அள்ளி கொடுத்த கரம்னா அவங்க தான். நிறைய எல்லாருக்குமே தெரியும், அவ்வளவு கொடுத்துருக்காங்க, சொல்ல மாட்டாங்க, எனக்கு தெரியும் அவங்க. ஏன்னா ஈராயிரத்தி நாலுல அவங்கள பத்தி நான் தான் எழுதியிருக்கேன். டைப்பிங்கில் பூத்த மலர்னு நான் எழுதினேன், ஒரு ஒரு டைட்டில் போட்டு. அப்ப நான் மக்களோசையில இருந்தேன், எழுதி அவங்கள வந்து இன்னமும் என்ன கூடயே பயணிச்சு பயண பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இப்ப வந்து டத்தோ முருகையா வந்திருக்காரு, மஇகாவின் தேசிய உதவி தலைவர், அவர் வந்திருக்கிறாரு. அவரும் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாரு. ஆஹ் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன் வந்திருக்கிறாரு. அவரும் வந்து நம்மளுக்கு வந்துட்டு உதவி, ஆஹ் அதாவது சப்போர்ட், மோரல் சப்போர்ட் வந்திருக்கிறாரு. முக்கியமா வந்து திரு இந்திரன் அவர்கள், அவர்கள் வந்து கண்டிப்பா நான் சொல்லணும், அவரும் வந்து இந்த நிகழ்வுக்கு நான் கண்டிப்பா உதவி செய்யறேன்னு இலவசமா, யாருமே இலவசமா கொடுக்க மாட்டாங்க. ஹால எங்க மெயின்டெனன்ஸாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி விருது பண்றோம், இந்த விருது ஏன் பண்றோம்னு அவருக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ அவருக்கு மட்டும் தான் தெரியும். அவர்கிட்ட சொன்ன கையோட மறுக்கவே இல்லை. மறுகணம் நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு இலவசமா வந்து ஹாலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல சொன்ன அந்த நல்ல மனசுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். சரி, தொடர்ந்து வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து வருகை தந்திருக்கும் டத்தோ முருகையா அவர்கள் வந்து தேசிய மொழியில வந்து பேசி விருது தொடக்கி வைப்பாங்க கேட்டுக்கொள்கிறேன்.